வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 7, 2025 ஞாயிற்றுக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வண்டி தரிப்பிடம் இல்லை, திரும்பிச் செல்லுங்கள். நெகிழி மரங்கள் பரவியதால் இயற்கை மரங்கள் பின்னடைவு. பல மருத்துவர்கள் நோயால் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். வண்டி தரிப்பிடம் இல்லை, திரும்பிச் செல்லுங்கள். நோர்வே மக்கள் அருங்காட்சியகத்தில் நோர்கெஸ் ஃபோல்கமிசியம் இன்று நடைபெற்ற ஒளிவிழா சந்தைக்கு யூல மார்க்கெட் ஒஸ்லோ பீக்டை நோக்கி சென்ற வண்டிகளுக்கான நிறுத்துமிடம் நிரம்பியது. பிற்பகலில் காவல்துறை ஓட்டிகளை பின்னோக்கி செல்லுமாறு அறிவுறுத்தியது. நெகிழி மரங்கள் பரவியதால் இயற்கை மரங்கள் பின்னடைவு. நோர்வேயில் இயற்கை ஒளிவிழா மர யூலத்திரார் விற்பனை பாதியாக குறைந்துள்ளது. பல மரக்கன்று பயிர் செய்கையாளர்கள் தொழிலை நிறுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல மருத்துவர்கள் நோயால் பாதிப்பு. நோர்வே ரோமரிக்க பகுதியில் பருவகால காய்ச்சல் பரவியதால் சோரும்சாண்ட் நகர விரைவு பண்டுவகம் லேகவாக் மூடப்பட்டுள்ளது. பணியாளர்கள் லில்லசுரமுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.